வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனது பெயர் கே சங்கரானந்தம். சத்யா நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையில் தலைவராக இருக்கிறேன். வாழ்க வளமுடன். நேர நேரமின்மை, அதாவது நேரம் காலத்தை பற்றி நாம் நேரத்தை எவ்வாறு வீணடிக்கிறோம் என்பதை பற்றி நான் பேச இருக்கிறேன். இப்பொழுது காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று சொல்வார்கள். அதற்கு இணங்க நமது வாழ்க்கையே நேரத்தால் ஆனதுதான். கடந்து போன காலத்தை எந்த உலகில் உள்ள எந்த பணக்காரனாலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. இப்பொழுது உதாரணத்துக்கு கடிகாரத்தில் இந்தியர்கள் கடிகாரத்தில் மணியை மட்டும் பார்க்கிறார்கள். அமெரிக்கர்கள் வின நிமிடத்தையும் சேர்த்து பார்க்கிறார்கள். ஜப்பானியர்களும் ஐரோப்பியர்களும் வினாடியையும் சேர்த்து பார்க்கிறார்கள். எனவே இந்த இதற்கு ஒரு உதாரணம் என்ன என்று பார்த்தோமானால், ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் குடும்பத்தோட நியூசிலாந்திலிருந்து ஜெர்மனிக்கு போக போகிறாரு. அவர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இருக்கிறார். அதாவது ஜூரஜ்ன்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் இருக்கிறார். அப்போது போன உடனே என்னென்னா அஞ்சு எட்டு அஞ்சுக்கு போகிறார் இவர். ஆனால் எட்டு மூணுக்கு ட்ரெயினோட டைம். இவர் போனது ரெண்டு நிமிஷம் லேட்டு, ஃபேமிலியோடு போனதுனால. எட்டு அஞ்சுக்கு இவர் போகிறாரு, ட்ரெயின் இல்லை நேரத்துக்கு. அதனால் சரி ட்ரெயின் இன்னும் வரல போலக்குது, நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. ஏன்னா அது வந்து ஜெர்மன், நம்ம ரொம்ப நேரம் ஆச்சு ட்ரெயின் வரல. ஒரு அங்கே ஒரு அதிகாரி வந்து ரயில்வே அதிகாரி வந்து அங்கே கேட்குறாரு இவர் பார்த்து, you are an Asian அப்படின்றார். எஸ் I am Indian அப்படின்றார். Why are you waste of time unnecessarily அப்படின்றார். அப்படின்னு போ கேட்கும்போது அப்படி கேட்ட உடனே, இல்லை இல்லை நான் ட்ரெயின் தான் வரல, அதனால தான் வெயிட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் எட்டு அஞ்சுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அங்கே போடுறாரு, டைம் தெரியுது, எட்டு மூணுக்கு ட்ரெயின் பாஸ் ஆயிடுச்சு. இந்த ட்ரெயின் வந்து ஒரு மணி நேரத்துக்கு எழுநூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போக வேண்டியது போடுறது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அது டயத்துக்கு நீங்கள் வராதனால, நீங்கள் எட்டு அஞ்சுக்கு வந்ததுனால ட்ரெயின் போயிடுச்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேறு வேலை, நீங்கள் பக்கத்தில் ஏரோட்ரோம் இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் ஃப்ளைட்டில் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட்டு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபா போச்சு அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இதனால. அதுக்கப்புறம் இவர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்காக ஏரோட்ராமுக்கு வர்றதுக்கு வராரு. அப்போது வேகமாக ஒரு கார் வந்து இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் நிற்குது.
அவர் பார்க்கும்போது, என்ன சார் இங்கே நிற்கிறீங்க, ட்ரெயின் விட்டீங்களா அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னேன். ஒரு லட்ச ரூபா போச்சு சார் அப்படின்னேன். நீங்கள் சார் அப்படின்னாரு. நான் ஃப்ளைட்டே விட்டுங்க, ரெண்டரை லட்ச ரூபா போச்சு அப்படின்றாரு அவரு. அந்த ஃப்ளைட்டுக்கு போய் ட்ரெயினை அங்கே ஃப்ளைட்டை விட்டுறதுனால இவர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தவர் மீட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பேசுகிறாரு. இப்படி காலம் என்பது எவ்வளோ பொன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு மாதத்தினுடைய அருமை, அதாவது ஒரு குறைப்பிரசவத்தால் பிறந்த ஒரு பெற்றெடுத்த ஒரு தாய்க்கு தான் ஒரு மாதத்தினுடைய அருமை தெரியும். ஒரு நாளினுடைய அருமை ஒரு பணியில் சேர்ந்த ஒரு, அதாவது வேலைக்கு சேரும் போது பணியில் சேர்ந்தவர் ஒரு நீ ஒரு நாள் காலதாமதமாக சேர்ந்ததினால் அவரது ப்ரமோஷனையே பாதிக்கிறது. அது அவருடைய அந்த காலத்தின், அதாவது கா காலதாமதமாக சேர்ந்ததால். அதே மாதிரி ஒரு மணி நேரத்தினுடைய அருமை பரீட்சை எழுதுறாங்களே, தேர்வு எழுதுறாங்களே, அந்த மாணவர்களுக்கு தான் தெரியும். ஒரு நிமிடத்தினுடைய அருமை அந்த ஒரு ஒரு நிமிடத்துல அந்த இதை விட்டாங்கல்ல, வினா ஃப்ளைட்லேயோ இல்லை ட்ரெயினையோ விட்டாங்கல்ல, அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு வினாடி ஒரு வினாடினுடைய அருமை ஆக்சிடென்ட் ஆகிட்டு கையோ காலையோ கண்ணா இருந்ததுனால ஒரு வினாடினுடைய தூங்கிடுறாங்க பாருங்க. ஒரு வினாடினுடைய அருமை கையோ காலையோ எழுந்ததுனால அவனுடைய அருமை அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மைக்ரோ செகண்டுடைய அருமை ஒரு தடகளை போ தடகளை போட்டியில் ஓடுகின்ற ஒரு வீரருக்கு தான் தெரியும். எனவே இவ்வாறு அந்த காலத்தினுடைய அருமையை நாம் அதை கடைபிடிக்காதனால எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பது இதன் மூலமாக தெளிவாக தெரிகிறது. மேலும் வெற்றி தோல்வி, அதாவது நீ வெற்றி பெற்றால் அங்கீகரிக்கப்படுவாய், நிரூபித்தால் நீ நிரூபிக்காவிட்டால் நிரூபித்தால் அங்கீகரிக்கப்படுவாய், நிரூபிக்காவிட்டால் நிரா நிராகரிக்கப்படுவாய் என்பது அந்த வெற்றி தோல்வியின் மூலம் தெரிகிறது. இன்னும் நீ வெற்றி பெற்றால் அங்கீகரிக்கப்படுவாய், நிரூபித்தால் அங்கீகரிக்கப்படுவாய், நிரூபிக்காவிட்டால் நிராகரிக்கப்படுவாய் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு மணி, அதாவது விடியற்காலை எழுந்து கொள்கிற ஒரு பழக்கம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். விடியற்காலை எழுந்தால் உலக ஓட்டப்பந்தயத்திலே ஒரு அடி முன்னாடி வைப்பாய். இதற்கு ஒரு உதாரணம், மூன்று மணிக்கு எழுபவன் முனிவன், நான்கு மணிக்கு எழுபவன் ஞானி, ஐந்து மணிக்கு எழுபவன் அறிஞன், ஆறு மணிக்கு எழுபவன் மனிதன், ஏழு மணிக்கு எழுபவன் எருமை என்று கூறுகிறார்கள். எனவே இப்படி இந்த நேரத்தை நாம் வீணடிக்காமல் நல்ல முறையாக நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த இந்த நேரத்தை எப்போ அதாவது வீணாக டிவி சீரியல்களும் இந்த மாதிரி உபயோகமான ப உபயோகமானதை பார்க்காமலும் தேவையில்லாத தேவையில்லாத செய்திகளை யூடியூபில் பார்க்காமலும் நல்ல செய்திகளை பார்த்து நல்ல நிகழ்ச்சிகளை பார்த்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள். உங்களிடம் உங்களிடம் உள்ள செல்போன்களை முறையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்கள். முரண்பாடாக பயன்படுத்தி வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்கள் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். உங்களிடம் இல்லாமை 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 இல்லாமல் இருத்தல் வேண்டும் என்று கூறி நீ இந்த யூடியூபை பார்க்கும் அன்பர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.